அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையான மேஷ ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மேஷ ராசி சமாதானத்தையும் அமைதியும் விரும்பக்கூடியவங்க. கடினமான வேலையுமே திட்டமிட்டு ஈஸியா செஞ்சு முடிக்கக்கூடிய சக்தி கொண்டவங்க. உறுதியான மனம் கொண்டவங்க. எடுத்த வேலையை சரியா முடிப்பீங்க. ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு சொல்ற மாதிரி ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அந்த முடிவுல இருந்து மாற மாட்டீங்க. அதே போல யாரையும் சார்ந்து வாழக்கூடாது. உழைப்பால முன்னேறணும் குணம் கொண்ட மேஷ ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழரை சனியா ஸ்டார்ட் ஆச்சு. ஆரம்பம்ங்கிறது வெறிய சனியாவும் தொடங்குச்சு. என்னதான் சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்காது செய்யாதுன்னு சொல்லியிருந்தாலும் மேஷத்திற்கு உள்ளுக்குள்ள மனசு எப்படி இருந்துச்சுன்னா, எப்பதான் அந்த சனீஸ்வர பகவான் நான் வேலையை காட்டப்படாத தெரியலையே, ஆல்ரெடி அந்த ஆள் வந்துட்டு நல்ல நிலையில இருந்தப்ப கூட எனக்கு பெருசா மாற்றம் இல்லப்பா, தெய்வமே என்னை விட்டுடுன்ற மாதிரி பயத்தோட தான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு இல்லையா? மேஷம் இதை மறுக்க முடியுமா? ஆனா இந்த கெட்டதுலயும் ஒரு நல்லது சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஏழரை சனி தொடக்கமா இருக்கட்டும், விரைய சனியாக இருக்கட்டும், சனீஸ்வர பகவானுடைய பாதிப்புங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும் இல்லையா? அதுல ஒரு மாற்றமா, தம்பி ரொம்ப பயப்படாத இரு வந்துடுறேன் அப்படிங்கிற அந்த வாத்தியார் வந்து பாத்தீங்கன்னாக்க நம்மள அடிக்கிறதுக்கு ஒரு குச்சி எடுத்துட்டு நிக்கிறாரு. நம்மளும் வந்து கையை நீட்டி நிக்கிறோம்னு வைங்க. அந்த சமயத்துல பிரின்சிபால் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு அறிக்கை வருது, சார் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாருன்னு சொல்லிட்டு, அந்த சமயத்துல நம்மள அடிக்கிறத விட்டுட்டு அந்த வாத்தியாரு நம்ம கிளாஸ் ரூம் விட்டு போனா எப்படி இருக்கும், அதே போல நம்மள அடிக்கிற சமயத்துல அவருடைய பீரியட் முடிஞ்சுட்டா எப்படி இருக்கும், பெல் அடிச்சுட்டாங்க வீட்டுக்கு போறக்கூடிய சமயம்னு வந்தாக்கா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் தான் மேஷ ராசிக்கு கை கொடுக்க போகுது. அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமே நிகழப்போகுது. எதெல்லாம் வந்து தப்பு தப்பா இருந்துச்சோ, எதெல்லாம் வந்து பாதிப்பா இருந்துச்சோ, எதெல்லாம் சிக்கலா இருந்துச்சோ எல்லாமே சீராக போகுது. இந்த சனி வக்ர பயிற்சிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையை மகா பொற்காலத்தை மேஷ ராசிகளுக்கு கொடுக்க போகுது. கேட்கவே வந்துட்டு ஒரு மாதிரி வியப்பா தான் இருக்கும். காரணம் நான் முன்னாடி சொன்னதுதான். நம்மளை அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கக்கூடிய வாத்தியார பிரின்சிபல் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க வந்து கூப்பிட்டா எப்படி இருக்கும்? அவர் அந்த சமயத்துல நம்மளை அடிப்பாரா, விட்டுட்டு ஓடுவாரா? விட்டுட்டு போன மாதிரி தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காம நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரகதியில பின்னாடி நோக்கி போறார். ஓகேங்களா? சோ அதன் காரணமா மேஷ ராசிக்காரங்க அதிர்ஷ்ட ராசிகளாக மாற போறீங்க. நிதி ரீதியா, வணிகம் ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா நல்லா இருக்க போறீங்க. அதாவது இப்போ வந்து என்ன பண்றாரு சனீஸ்வர பகவான் மீன ராசியில பயிற்சி அடைஞ்சிருக்காரா? ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனி பகவான் மீன ராசியில வக்ரமாக போறார்.
சனி பகவான் மீன ராசியில நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ர நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. இதோட நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு தான் நேரடியா மீன ராசிக்கு திரும்ப போறார். வக்ரம்னா என்னங்க? பின்னாடி நோக்கி நகரக்கூடியது. ஆல்ரெடி சனீஷ் பகவான் மெதுவா நகரக்கூடியவர். இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல அவர் பெருசா உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஒண்ணும் இல்லைங்க, உங்க வீடு தேடி ஒரு திருடன் வந்து திருட வந்துட்டான். ஆனா அந்த திருட வந்த திருடன் என்ன பண்றான், பதட்டத்திலையும் பயத்திலையும் மத்த இடங்கள்லாம் திருடின தங்கம், வைரம், வைடூரியம், பெரிய பெரிய பண மூட்டைகள்லாம் அவங்க வீட்டுல வச்சுட்டு போனா எப்படி இருக்கும்? அப்படி திடுக்குன்னு வந்த வாழ்க்கை மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில எட்டி பார்க்க போகுது. அதை கரெக்டா பயன்படுத்திட்டா மட்டும் போதும், உஷாரா இருந்துட்டா போதும். சரிங்களா? சோ இதன் காரணமா சனி பகவானுடைய வக்ர பயிற்சினால மேஷ ராசிக்காரர்களுக்கு நிதிநிலை வலுவா இருக்க போகுது. உங்களுடைய பயணங்கள் கூட நல்ல பலனை கொடுக்க போகுது. பணவரவு அதிகமாக போகுது. நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. வணிக ரீதியா நிலைமைங்கிறது வலுவா இருக்க போகுது. இதோட நான் முன்னாடி சொன்னதான், நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். எதிரிகள்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு கை கட்டி வாய் பொத்தி நிப்பாங்க. நிதி ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் நல்ல பலன்களை பெறுவதனால நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைச்ச மாதிரி வாழ்க்கையை மாத்திக்க போறீங்க. அதே போல அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஆளும் கட்சிக்கிட்டே இருந்து ஆதரவு கிடைக்கும். இதோட தைரியம் அதிகமாகும். உயர் அதிகாரிங்க பதவியில இருக்கீங்களா, தனியார் துறை அரசாங்கத்துறை உதவி கிடைக்கும். குழந்தையுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும். கல்வியில வெற்றி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சிகள் பலித்தமாகும். அரசு அதிகாரிகளாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியா வெற்றி பெறுவீங்க. மரியாதை அதிகமா கிடைக்கும். வியாபாரத்திலாம் கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய முயற்சிகள் பலித்தமாகும். தன்னம்பிக்கை அதிகமாகும். ஒட்டு மொத்தமா சனி பகவானுடைய அருள் பெற்று மேஷம் சிறப்பா இருக்க போறீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிகளுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள்ல கொஞ்சம் பார்த்திருக்கோம். இப்ப விரிவா பார்க்கலாமா? முதல்ல மனசுல வந்து குழப்பம் சூழ்ந்துகிட்டே இருக்கு. ஒரு தெளிவில்லாத நிலையில இருந்தா உங்களுக்கு குழப்பத்திற்கு பிறகு மனசுக்கு தெளிவு பிறக்குது. திட்டமிடாமல் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல கூட இப்போ பலன் கொடுக்கும். மனசை வந்து ஒருமுகப்படுத்த முடியாம என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இருந்த உங்களுக்கு மனசுல தெளிவு இருக்கிறதுனால எந்த ஒரு செயல்பாடுமே திட்டமிட்டு அழகா செஞ்சு முடிக்க போறீங்க. மத்தவுடைய மனசை வந்து துல்லியமா அறிஞ்சிக்க போறீங்க. உங்களுடைய பிள்ளைகளை வந்து ஆன்மீகத்துல ஈடுபடுத்துவீங்க. உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்களுடைய மனசை அழுத்திக்கிட்டே இருந்த பல பிரச்சனைகள் விலக போகுது. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் கூட உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் ஏற்படும். நீயா நானா பாக்கலான்னு சொல்லிட்டு கேஸை போட்டு இழுத்துட்டு இருந்தவங்க அந்த வழக்குகள்ல உங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. உங்களோட பேச்சுல கடமை உணர்ச்சி வந்து வலுவா இருக்கும். ரொம்ப நியாயக்காரங்க பாய்வங்க. நியாயத்தையும் தர்மத்தையும் அந்த அளவுக்கு கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது நியாயவாதின்னு பெயர் எடுக்க போறீங்க. புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது.
தடைப்பட்டிருந்த பயணங்களை இப்ப மேற்கொள்வீங்க. நெருங்கிய உறவுக்காரங்க, நண்பர்கிட்ட உங்களுக்கு இருந்த விரோதங்கள் மறையுது. பொருளாதாரத்தை முன்னேற்றம் உண்டாகுது. உங்களுடைய நண்பர்கள்லாம் நீங்க எதிர்பார்த்ததுக்கும் மேலா உதவிகளை செய்வாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சியின் மூலம் பதவி உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிங்க உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. அலுவலகத்துல உங்களுக்கு மரியாதை உயரும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் யாரை பத்தியுமே பேசாதீங்க, யாரை பத்தியுமே யோசிக்காதீங்க. கூட வேலை பார்க்குற நட்பை மட்டுமே காப்பாத்தி வச்சுக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, கஸ்டமர்ஸ் கிட்ட நிதானமா கோவப்படாம நடந்துக்கிறது நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு போதும், நல்ல லாபத்தை அள்ளி எடுத்துடலாம். மத்தபடி கடுமையான போட்டிகளாக இருந்தாலும் கூட சாதுரியமா சமாளிச்சிருவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல வெற்றி அடைவீங்க. கூட்டாளிகள்லாம் உங்களுக்கு சாதகமா நடந்துப்பாங்க. அதே சமயம் புதுசா அதை முதலீடு பண்ணலாம் அப்படின்னு வந்துச்சுன்னா கவனமா இருக்கணும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்திருக்கும் தொண்டர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்து வெற்றி பெறும். கட்சி தலைமை கிட்ட நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து குறையாமல் இருக்கும். நண்பர்கள் மூலம் எதிரிகள்லாம் வந்துட்டு ஓட விடுவீங்க. அதே போல பேச்சுக்கள்ல நிதானம் தேவை. அடுத்து கலைத்துறையில இருக்கவங்க புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதுல உங்க திறமைகளை வெளிப்படுத்தி செல்வாக்கு பெற போறீங்க. பணவரவு அமோகமா இருக்கும். கடினமா உழைப்பீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவீங்க. சகல விதங்கள்லுமே சௌபாகியம் உண்டாகுது. அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவர்கிட்ட அன்பு பாசம் அதிகமாகுது. உறவுக்காரங்களாம் அவங்களை அனுசரிச்சு செல்வாங்க. பணவரவு சீரா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல குறைவு இருக்காது. ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ஆனா எங்கேயும் சரி எப்பயும் சரி பேசும்போது நிதானம் தேவை. அடுத்தது மாணவ மணிகள் கல்வியிலும் சரி விளையாட்டுலயும் சரி வெற்றி கொடி நாட்ட போறீங்க. ஆனா எது செய்யறதுக்கு முன்னாடியும் சரி யோசிச்சு பண்ணணும். படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முறைக்கு இருமுறை படிக்கணும். அதே போல உங்களுடைய பெற்றோர் சொல்றதை ஆசிரியர் சொல்றதை கேட்டு நடந்துக்கோங்க. அதே போல பொதுத் தேர்வு போட்டித் தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். நீங்க விரும்பிய கல்லூரி படிப்புகள்ல சேருவதற்கான வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. சோ கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் யோகமான காலகட்டம். இதோட சேர்த்து இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி வந்து மேஷ ராசிக்கு பதினைந்து விதமான பலன்களை கொடுக்குது. அது என்னன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் மொதல் விஷயம், வீண் பதட்டம் வேணாம். பல காரியங்கள் இருந்த தடைகள் நீங்குது. உன்னுடைய மனசுல இருந்த அவநம்பிக்கை மனசோர்வும் நீங்குது. தன்னம்பிக்கை தைரியத்தோட சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. ரெண்டாவது, இது வரைக்கும் சனி பகவானுடைய பார்வைங்கிறது இப்போ விலக போகுது. மாறுபட்ட சிந்தனைகளால அணுகுமுறைகளால காரியங்களை சாதிக்க போறீங்க. பல பிரச்சனைகள்ல எளிமையா தீர்வு காண போறீங்க. மூணாவது, சனி பகவானால இது வரைக்கும் செலவுகள் மட்டுமே அதிகமா இருந்திருக்கும். அந்த செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ள வருது. இனி நீங்க செலவுகள்னு செஞ்சுன்னா சுப செலவுகளாக மட்டுமே அமையும். கவலையே வேணாம். நீ சொந்த வீடு கட்டுறது, பழைய வீட்டை பராமரிக்கிறது, இது மாதிரி மற்றும் சேமிக்கூடிய வகையில செலவுகளை திட்டமிட்டு செயல்படுத்த போறீங்க. அடுத்து நான்காவது, குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தாம்பத்தியம் இனிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நீ என்ன நான் என்ன அப்படின்னு இருந்த பனி போர் நீங்குது. அந்யூன்யம் அதிகமாகுது. அடுத்து ஐந்தாவது, உடல் உழைப்பு அலைச்சல் அதிகரிக்கும். ஆனா அதே நேரம் உழைப்பால உன்னதத்தை அடைய போறீங்க. அடுத்து ஆறாவது, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனத்தோட இருக்கிறது அவசியம். சோம்பலை கலைச்சிட்டு அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய பாடத்தை அன்னன்னைக்கே படிச்சிருங்க. நாளைக்கு படிச்சலாம், நாளான்னைக்கு படிச்சலாம் அந்த ஒரு எண்ணம் வேண்டாம். படிப்பு விஷயத்துல கவனமா இருந்தீங்கன்னாக்க வெற்றி கொடியை நாட்டிடலாம். அடுத்து ஏழாவது, உத்தியோக பணிகள் இருக்குங்க. ஆண்களோ பெண்களோ உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்னு ஆதங்கப்பட்ட உங்களுக்கு இப்போ சனி பகவான் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றியை கொடுக்குறாரு. அங்கீகாரமும் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியமும் கிடைக்கும். இதோட எட்டாவது விஷயம், பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்கும். ஆனா யாருக்குமே வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, பேச்சுல கவனம் தேவை. அடுத்து ஒன்பதாவதுங்க, கடன் பிரச்சனை. வட்டிக்கு வாங்கி கடன் கட்டி கடன் கட்டி மீள முடியாத கடன்ல இருந்தா கூட சரி, வாங்கிய கடனை அடைக்கூடிய அளவுக்கு பண வரவு திருப்திகரமா இருக்கும். ஒரு பகுதியை வந்துட்டு அடைச்சிருவீங்க. அதே போல நீங்க எங்கேயாவது பணம் வெளியில கொடுத்திருந்தா கூட அந்த பணத்தை திரும்ப பெற்றுடுவீங்க. மூத்த உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு உண்டு. அடுத்து பத்தாவது, தந்தையுடைய ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைகள் அசதிகள்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் நீங்க போகுது. தந்தையுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. ஸோ எல்லாமே சீராக இருந்தாலும் மேஷ ராசி சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க திட்டமிடுறீங்களா, பொறுமையா இருக்கீங்களா, உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்துறீங்கிறத மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருப்பார். அடுத்து பதினொன்னு, வயதான பெண்மணிகளா இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கிட்டா போதும், அதையும் சரி செஞ்சிடலாம். அடுத்து திருமண வயதுல இருக்கவங்களுக்கு நல்லபடியா வரன் அமையும். இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அடுத்து பன்னிரெண்டாவது, அலைச்சல் இருந்தாலும் அதுக்கு பின்னாடி நல்ல பலன்கள் உண்டாகும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியத்துல கஷ்டம் கொடுத்தாலும் நன்மை உடனே கொடுத்துருவார். அடுத்து பதிமூணாவது விஷயம், கடன் வாங்கி புதுசா எதுவும் முதலீடு பண்ணிடாதீங்க. வியாபாரம் செய்யறவங்க சட்டுன்னு வேற ஒரு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று வியாபாரத்துலயும் இறங்கக்கூடாது. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கிட்ட கனிவா நடந்துக்கணும். குறிப்பா மேஷ ராசிகளை திரும்ப திரும்ப சொல்றேன், சனீஸ்வர பகவான் உங்களுடைய பொறுமையை சோதிப்பாரு, கஷ்டத்தை கொடுப்பாரே தவிர்த்து உங்களை வந்துட்டு கஷ்டத்துல தள்ள மாட்டாரு. கீழே இறக்கி மேல தூக்கிடுவாரு. நீங்க என்ன பண்றீங்கிறத மட்டும் தான் அவர் கவனிச்சுட்டே இருப்பாரு. சோ அவசியமா கவனமா இருக்கு. அடுத்து பதினான்காவது, உத்தியோகத்துல வேலை பளுவும் பொறுப்புகளும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் கவனச்சிதறல் இல்லாம வேலை பார்த்துட்டீங்கன்னா உயர்வு நிச்சயம். வீண் விமர்சனங்களை தவிர்த்துக்கலாம். அடுத்து பதினைந்து, கஷ்ட காலங்கள் மாறி சூழ்ச்சியான சூழ்நிலைகள் மாறி சூழல் உங்களுக்கு சாதகமா அமையுது. சிலர் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை பார்க்க போறீங்க.
சோ இது வரைக்கும் பார்த்தது மேஷத்திற்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத பொதுவா பார்த்துட்டோம். இது அதிர்ஷ்டகரமா தான் இருக்கு. இப்போ மேஷ ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த சனி வக்ர பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது தெளிவா பார்க்கலாமா? மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் அதிர்ஷ்டகரமான நேரம் வந்தாச்சுங்க. பொதுவா சொன்னா பொருளாதார நிலையில மேம்பாடு, சேமிப்பு உயரும், புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எதிர்ப்புகள் விலகும், ஆரோக்கியம் மேம்படும், தொழில் இந்த தடைகள் விலகுது, புதிய தொழில் தொடங்குவீங்க, லாபம் அதிகமாகும். அடுத்து பணியாட்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்னு வருத்தப்பட்ட உங்களுடைய நிலையில மாற்றம் வருது, ஊதியம் உயரும், பதவி உயர்வு கிடைக்கும், மேல் அதிகாரிகிட்ட ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் விலகுது, குடும்பத்தார்கிட்ட உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு உயருது, திருமண வயதிற்கு நல்ல வரன் தேடி வரும், வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு மறு வாழ்க்கை உண்டு, குழந்தைக்காக இயங்கியவர்களுக்கு உங்களுடைய ஏக்கங்கள் தீரப்போகுது. சிலருக்கு நீங்க எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் உயர்வை பார்க்க போறீங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களை பாதிச்சிட்டு இருந்த நோய்கள் எல்லாமே இப்ப மருத்துவத்தால விலக போகுது, ஆரோக்கியம் அதிகமாகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் விலகுது, தம்பதிகளிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதலோட செயல்பட போறீங்க. புதிய பொருட்களுடைய சேர்க்கை இருக்குது, வண்டி வாகன சேர்க்கையும் உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். அடுத்து இரண்டாவது பரணி நட்சத்திரம் பணமழை கொட்ட போகுது. இவர் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை உண்டாக்குறார். வாழ்க்கையில் இந்த சங்கடங்கள் விலகுது, முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகுது, பொன் பொருள் சேர்க்கை, வாகன யோகம் உண்டாகுது, விரும்பியது எல்லாத்தையுமே இப்ப அடைய போறீங்க. வெளி வட்டாரத்திலுமே செல்வாக்கு அதிகமாகுது. எந்த ஒரு செயல்பாடுலுமே திறம்பட செயல்பட்டு வெற்றி அடைய போறீங்க. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவீங்க, பாராட்டுகள் கிடைக்கும், பண பற்றாக்குறை விலகுது, கடன் அடைபடும், திருமண யோகம் இருக்கு, வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும், வங்கியில நீ கேட்டிருந்த கடன் கிடைக்கும், அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது, சிலருக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். தொழில் ரீதியா லாபத்தை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. அதே போல புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளுமே நிறைவேறும். அரசு வழியில நீ எதிர்பார்த்த அனுமதி சலுகைகள் கிடைக்கும். அடுத்த பணியாட்கள் ஒருத்தருக்கு கை கட்டி வேலை பார்க்குறீங்க. தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோ கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுடைய நிலையில உயர்வு இருக்குது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த சங்கடங்கள் விலகுது, எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படும், வேலை தேடுறவங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாருமே ஏத்துப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில உயர்வு உண்டாகுது. வேலைக்காக முயற்சி பண்றீங்களா, வேலை வாய்ப்பு கிடைக்கும். சுய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. திருமண வயதிற்கு நல்ல வரன் தேடி வரும். பணியாட்களுக்கு அலுவலகத்துல செல்வாக்கு அதிகமாகும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது, குடும்பத்துல மதிப்பு உண்டாகுது. கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் சிறப்பாக இருக்கு. உடல் ஆரோக்கியத்திலும் சிறப்பு தான். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகுது. புதிய வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் அளிக்கும், வாழ்க்கை வளமா மாறும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றியாக மாத்தி கொடுக்குறாரு. ஒட்டுமொத்தம் யோகமான பலன்களை மட்டுமே இப்போ நீங்க அனுபவிக்க போறீங்க. அடுத்து நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் தொழில் உத்தியோகத்துல விருப்பங்கள் நிறைவேறும், வருமானம் அதிகமாகும். வக்ர காலங்கள்ல சங்கடங்கள்ல இருந்து இப்ப பாதுகாப்பு கிடைக்குது. வழக்கமான செயல்பாடுகளே முன்னேற்றம் உண்டாகுது. இதை தாண்டி பொதுவா சொன்னாக்கா தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு, அறிவாற்றல் அதிகமாக, அரசு வழியில எதிர்பார்த்த சலுகை கிடைக்குது, புதிய தொழில் கொண்ட முயற்சிகளை வெற்றி கிடைக்கும், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
அதுவும் சரியான நேரத்துல உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பங்கு சந்தையில எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியா புதிய முயற்சிகளும் வெற்றி அடையப்படுங்க. தொழில் இந்த தடைகள் விலகுது. அரசு வழியில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்குது. மறைமுக எதிர்ப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்கு விசாரணை இதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆனா முடிஞ்ச வரைக்கும் யாருடைய விவகாரங்களையும் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் சரிங்களா, எச்சரிக்கையா செயல்படுங்க. அரசு தனியார் துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு செல்வாக்கு உயருது. சிலருக்கு திருமண பாக்கியம் அமையும். கணவன் மனைவிக்கிடையே உறவுல ஒற்றுமை உண்டாகுது. குடும்பத்துல செல்வாக்கு அதிகமாகுது. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட போறீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. பிள்ளையுடைய நலன அக்கறை கொடுத்து சொத்து சேர்க்கை உண்டாகுது. சில புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் அதிகாலையில சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மேஷ ராசிக்கு அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனீஸ்வர பகவான் ஈடு இணை இல்லாத மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கிறாருங்கிறத உணர்த்தியாச்சு. இந்த அதிர்ஷ்டகரமான பலன்கள் நிலைச்சிருக்குனாக்க சனிக்கிழமைகள் தோறும் சனி ஓரையில சனீஸ்வர பகவானுக்கு எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதே போல எட்டு பேருக்கு அன்னதானம் செய்ய நினைத்த காரியங்கள் கைகூடும். ஈடு இணையில்லாத அளவுக்கு வெற்றி புகழ் உங்களை தேடிக்கிட்டு வரும். வாழ்த்துக்களுங்க.